ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே முட்டாளாக்கிய நாள்னா அது அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. என்ன நடந்துச்சு? விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு. இந்த மது ஒழிப்பு மாநாடு என்ன நோக்கத்துக்காக நடத்துனாங்க? மதுவை ஒழிக்கணும், பூரண மது விலக்க அமல்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துனாங்க. ஆனா இந்த மது ஒழிப்பு மாநாடை என்னைக்கு நடத்தி இருக்கணும்னா மதுக்கடைகள் திறந்து இருக்கிற அன்னைக்கு நடத்திருக்கணும். அதாவது டாஸ்மாக் அன்னைக்கு ஓப்பன்ல இருக்கும் அன்னைக்கு நடந்து இவ்வளோ பெரிய மாநாடு நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரு டாஸ்மாக் வாசல்ல போய் நின்று போராட்டம் பண்ணி அந்த கடையை மூடுனாலே அதுவே மிகப்பெரிய வெற்றி தான். ஆனா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு அக்டோபர் 2 டாஸ்மாக் கடைகள் லீவு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அன்னைக்கு கிட்டத்தட்ட 1,00,000 பேரை திரட்டி மாநாடு நடத்துனதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா,
எந்த பயனும் இல்லை.
தமிழக மக்களுக்கு அறிவுன்ற ஒரு விஷயம் இருந்தா இந்த விஷயத்தை கண்டிப்பா யோசிப்பீங்க. யாரோட ஆட்சி காலத்துல மது விற்பனை ரொம்ப அமோகமா நடந்துகிட்டு இருக்கு? இப்போ யார் ஆட்சி அதிகாரத்துல இருக்கா? திமுக தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அவங்க அந்த ஆட்சி அதிகார நாற்காலியில உட்கார வச்சது யாரு? நம்ம தான். அதுல அந்த நாற்காலியில 2 கால் யாரோட காலு? விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட காலு. சோ உங்களோட சப்போர்ட்ல தான் அவங்க வந்து ஆட்சியிலே உட்கார்ந்துருக்காங்க. அவங்களோட ஆட்சியில தான் மது விற்பனை வந்து அமோகமா நடந்துகிட்டு இருக்கு. சோ இதை நீங்க மாநாடு நடத்தணும்னு அவசியம் இல்லை. நீங்க நேர போய் அவர்கிட்ட ஒரு முறையிடலாம். இந்த மாதிரி அதிகமான மக்கள், அதுவும் தலித் மக்கள் அதிகமா குடிச்சிட்டு நாசமா போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல நீங்க இருக்கீங்கல்ல, இதை நீங்க தடுக்கணும்னா நேர போய் திமுகட்டே பேசியிருக்கலாமே. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. இந்த தொடர்பு வந்து காலங்காலமா நீடிச்சுக்கிட்டே தான் போகும். இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் Thirumavalavan அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மதுக்கடைகளை திறந்ததே யாரோட ஆட்சி காலத்துல அப்படின்னா கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்துலதான் மதுக்கடைகளை திறந்தாரு. 1971வது வருஷம்தான் மதுக்கடைகள் அதிகமா திறக்கப்பட்டிருக்காங்க. சோ மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா யோசிக்கணும். இந்த விஷயம் நம்மளுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னா, குழந்தைய தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்குருவாங்க, கிள்ளியும் விட்டுக்குருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயம் இருக்கு. இப்பதான் முக்கியமான ஒரு விஷயத்துக்கே வரப்போறோம். இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்து கொண்ட எல்லா தொண்டர்களுமே ஃபுல் போதையில தான் இருந்திருக்காங்க. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, டாஸ்மாக் லீவு. அப்ப இவங்க எங்க போய் மது அருந்திட்டு இந்த மாநாட்டுல கலந்துகிட்டு இருக்காங்க? கண்டிப்பா பிளாக்ல தான் வாங்கியிருப்பாங்க. இந்த அளவுக்கு பிளாக்ல வாங்கி அடிக்கிற அளவுக்கு இந்த நாட்டோட மிகச்சிறந்த குடிமகன்களா இருந்துகிட்டு இவங்களே மது ஒழிப்பு மாநாடுல வந்து கலந்துக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி பொதுமக்கள்லாம் இப்ப பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல ஒரு பெண் காவலர் அவர்களை வந்து கீழே தள்ளி விட்டு அந்த சுத்தி எந்த காவலர்களுமே இல்லாத காரணத்தினால அவங்க ரொம்ப நேரமா மயங்கி கீழே விழுந்து அப்புறமா மற்ற சைட்ல இருந்து பிற காவலர்கள் வந்து அவங்கள வந்து காப்பாத்திருக்காங்க. இந்த அளவுக்கு அவரோட தொண்டர்கள்லாம் வந்து மிஸ்பிஹேவ் பண்றதா வந்து தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. அந்த நியூஸ் வந்து அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. நியூஸ் சேனல்ல கூட நிறைய போட்டாங்க, அந்த பெண் காவலர் அவர்கள் வந்து தள்ளி விட்டது மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு இந்த மாநாடு என்ன காரணத்துக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, மது ஒழிக்கிறதுக்காக தான் இந்த மாநாடே நடத்தினாங்க. ஆனா அந்த மது ஒழிப்பு மாநாட்டிலேயே மது அருந்திட்டு வந்து மாநாடுல கலந்துகிட்ட அளவுக்கு நம் நாட்டுல குடிமகன்கள் இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மது ஒழிப்பு மாநாடுல நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து கலந்துருக்காங்க. அதுல ஒரு தலைவர் என்ன பேசியிருக்காருன்னா, மத்திய அரசை நான் வந்து கேட்கிறேன், தமிழ்நாட்டுல மட்டும் பூரண மது விலக்கு அமல்படுத்தினா நம்ம மக்கள்லாம் கேரளாவுக்கோ இல்ல ஆந்திராவுக்கோ இல்ல கர்நாடகத்துக்கோ போய் மது அருந்ததான் செய்வாங்க. சோ இந்தியா முழுவதுமே இந்த மது விலக்கை அமல்படுத்துறதுக்கு வந்து மத்திய அரசு ஒரு சரியான ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம மாநில அரசுகளுக்கு மது ஒழிப்பு மாநாடை நடத்துறதுக்காகவும் மதுவை ஒழிக்கிறதுக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு 250 கோடிக்கு மேல நிதி ஒதுக்கணுமா? ஒழிக்கிறதுக்கு ஏன்டா 250 கோடிக்கு மேல நிதி ஒதுக்கணும்? புதுசா கடை ஓபன் பண்றதுக்கே அவ்வளவு நிதி தேவைப்படாது. ஆக்சுவலா உங்களுக்கு நிதி தேவையா இல்ல மது ஒழிப்பு மாநாடை கரெக்டா நடத்தணுமா? Thirumavalavan அவர்களோட கொள்கை நல்லா தான் இருக்கு. இந்தியா முழுவதும் பூரண மது விலக்கை அமல்படுத்தணும், மது ஒழிப்பு மாநாடை கரெக்டா நடத்தணும். அது மட்டும் இல்லாம மதுவால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த ரெஸ்கியூ பண்ணுவாங்கள ஒரு சில ஹோம், அந்த மாதிரி ஹோம்லாம் நிறைய உருவாக்கணும். இந்த மாதிரி அவரோட கொள்கைகள் நல்லா தான் இருக்கு. ஆனா அதுக்கு இவரே அந்த அதான் சொல்ற என்ன சொல்றது, அந்த ஆட்சி அதிகாரத்துல இவரே ரெண்டு காலா இருக்கும் போது இவர் யாரை எதிர்த்து போராட்டம் பண்றாரு அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது. சோ இதே கொள்கையோட இவரு விடாம யாரோட ஆட்சி காலத்துல அதிகமா மது விற்பனை ஆகுதோ அந்த ஆட்சியை எதிர்த்து இவர் அதிகமா மாநாடு நடத்தினா கண்டிப்பா இவரோட கொள்கை வந்து மக்களும் ஏத்துக்குருவாங்க. அது மட்டும் இல்லாம மக்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஒரு வீட்லையும் அதிகமான மதுப்பிரியர்கள், அதாவது நம்ம நாட்டோட குடிமகன்கள் அதிகமாகிக்கிட்டே தான் போறாங்க. ஸோ எல்லாருமே இந்த போராட்டத்துல கலந்துக்குருவாங்க இந்த மாநாடை ஒழுங்கா நடத்தினா. ஸோ இந்த மாநாட்டில் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடந்துச்சு. செய்தியாளர்களுக்கு வச்சிருந்த இருக்கைகளை வந்து இவரோட தொண்டர்கள்லாம் அவர்களை தள்ளி விட்டு அந்த இருக்கைகளை போய் அமர்ந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. இன்னும் நிறைய தலைவர்கள் பேசுனதெல்லாம் சொன்னா அப்புறம் நீ அரசியல் பேசுறடான்னு என்னைய பார்த்து நீங்க கேட்பீங்க. நம்மளுக்கும் அரசியலுக்கும் ஆகாது. ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.